கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் வெளியான ஜெயிலர் திரைப்படம் வசூல்ல சக்க போடு போட்டுச்சு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு தென்னிந்தியா முழுசும் rajinikanth மீண்டும் தனது வசூல் சாம்ராஜ்யத்தை நிரூபிச்சு வந்த நிலையில இமயமலை தொடர்ல உள்ள பாபாஜி கோயில தியானம் செஞ்சுட்டு திரும்பிய போது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை சந்திச்சாரு. யோகி முதல்வர் மட்டுமில்ல, உத்தரப்பிரதேசத்தோடைய மிக பழமையான கோரக்நாத் மடாதிபதியும் கூட. அதனால முதல்வர் யோகியை பார்த்ததும் தன்னை விட வயசுல குறைவானவரா இருந்தாலும் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார் ரஜினி. இந்த சம்பவம் ரஜினி எதிர்ப்பாளர்களுக்கு தீனி அமைய அவரை கேலி செஞ்சும் விமர்சிச்சும் கருத்துக்களை பரப்ப தொடங்கினாங்க. இந்த சம்பவத்தின் மூலம் ஜெயிலர் வசூல் குறையும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா ஜெயிலர் ஒரு இமாலய வசூலை நிகழ்த்தியது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினியின் புகழை கேலி செய்யும் முயற்சி மீண்டும் அரங்கேறி இருக்கு. இந்திய நடிகர்கள்ல எவருக்கும் கிடைக்காத ஒரு பெருமையும் அந்தஸ்தும் அயோத்தி ராமஜென்ம பூமி பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் போது சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு கிடைச்சிருக்கு. அம்பானி, சச்சின் உள்ளிட்டவர்கள் வரிசையில் அமர்ந்த ஒரே நடிகர் superstar rajinikanth மட்டும்தான். அம்பானி மற்றும் பிரதமர் மோடி rajinikanthஐ கண்டதும் அவங்க கொடுத்த ரியாக்ஷன் சூப்பர் ஸ்டாரின் புகழ சமூக வலைதளங்கள் பாடிக்கொண்டிருக்கும் போது மற்றொரு கூட்டம் ஏன் rajinikanth அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார், அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய லால் சலாம் ஆடியோ வெளியீட்டு விழாவுல செக்குலரிசம் பற்றியெல்லாம் பாடம் எடுப்பாரே தலைவர்னு அவரை கேலி செய்யும் வகையில தற்பொழுது சமூக வலைதளத்துல அவருக்கு எதிரான கருத்துக்களை பரப்பி வராங்க. இதற்கு பதிலடி தரும் வகையில ரஜினி ரசிகர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுடன் இணைஞ்சு கடப்பா தர்காவிற்கும் சென்று வழிபட்டவர் ரஜினி. இயேசு கிறிஸ்து மீது பக்தி கொண்டவர் ரஜினி. அதற்கு சான்று அவரது வீட்டின் போட்டோ கேலரியில இயேசு கிறிஸ்துவின் புகைப்படமும் இருக்குது. அதே மாதிரி முஸ்லிம்களை தீவிரவாதிகளா காட்டி வந்த தமிழ் சினிமாவுல அதை தனது படங்கள்ல அனுமதிக்காத நடிகர், அதற்கு உச்சபட்சமா தற்பொழுது லால் சலாம் திரைப்படத்துல மொய்தீன் பாய் அப்படின்ற இஸ்லாமிய கதாபாத்திரத்திலே நடிக்கிறார் தலைவர்னு rajinikanthுக்கு எதிராக நெகட்டிவ் பரப்புரைகளுக்கு பதிலடி தந்து வராங்க ரஜினி ரசிகர்கள்.